வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வாழ்க இறைநிலை, வாழ்க பிரபஞ்சம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வாழ்க இறைநிலை, வாழ்க பிரபஞ்சம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வாழ்க இறைநிலை, வாழ்க பிரபஞ்சம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன் அன்பா. இன்னைக்கு நம்மிடையே உலக சமாதான தினத்திற்கான ஒரு கருத்தரங்கம் நடந்து கொண்டிருக்கு. அப்ப இந்த கருத்தரங்கத்துல காலையில 9 மணியிலிருந்து இரவு 9 மணிக்கும் பல்வேறு அமைப்புகளை சார்ந்த அன்பர்கள் நமக்கு உரை நிறுத்தி கொடுத்திருக்காங்க. இப்ப நம்ம பார்க்க போறது PMSS அமைப்பு, அதாவது பிரமிடு தியானம் அப்படின்னு உலக லெவல்ல ஃபேமஸான தியான அமைப்பிலிருந்து அம்மா வந்து நமக்கு வந்திருக்காங்க. இதை வந்து நிறுவினவர் வந்து பிரம்மஸ்ரீ பாட்டர்ஜி அவர்கள் 1990ஆம் ஆண்டு அனைத்து சிறு சிறு பிரமிடுகளையும் ஒன்றிணைப்பதற்காக இந்த குழு வந்து ஆரம்பிக்கப்பட்டது. இந்த அமைப்புல பல ஆயிரக்கணக்கான அன்பர்கள் 40 உலக நாடுகளிலிருந்து சேவை செஞ்சு வருகிறார்கள். இந்த PMSSM முக்கிய பணி வந்து ஆனாபானாசதியும் அதனுடைய அறிவியல் விளக்கமும் ஆகும். இந்த ஆனாபானாசதி அப்படிங்கிற ஒரு எளிய முறை, ஆனா ரொம்ப பயனுள்ள எஃபெக்டிவான ஒரு தியான முறையை உலகம் முழுவதும் இவங்க கொண்டு சென்றுட்டு இருக்காங்க. இது சமயமற்ற சேவை நோக்கத்திற்காக மட்டுமே ஆரம்பிக்கப்பட்ட அமைப்பு. சரிங்களா? இப்ப இந்த அமைப்புல கடந்த 2004 முதல் சுமார் 20 வருடங்களுக்கு மேலாக இதில் பயணம் செய்து கொண்டு வருவதுதான் Swarna Buddha Amma அவர்கள். அம்மா அவர்கள் வந்து பிரம்மஸ்ரீ பாட்டர்ஜி அவர்களுடன் நெருங்கிய நெடுங்காலமாக பயணித்து பல அரிய கருத்துக்களை அவர் மூலமாகவே நேரடியாக கற்று தெரிந்தவர்கள். புத்தகம் படிப்பதில் இன்னும் ஆழ்ந்த கருத்துக்களையும் பாட்டர்ஜியுடன் நேருக்கு நேராக விவாதிக்கும் வல்லமை பெற்றவர்கள். கடந்த 10 வருடங்களாக தியானா சென்டரை ஆரம்பிச்சு பல்வேறு ஆசிரியர்களை உருவாக்கியுள்ளார். சென்னை ட்ரஸ்ட்ல ட்ரஸ்டியாகவும் இவங்க இருக்காங்க. தியான ரத்னா அவார்டு அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய அவார்டு அம்மா வாங்கியிருக்காங்க. PMC YouTube சேனலோட ஸ்டார் ஸ்பீக்கர் வந்து அம்மா தான் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அம்மா அவர்களை இறை சாதனை மார்க்கத்தின் சார்பாக வாழ்க வளமுடன் என வாழ்த்தி 20 நிமிடங்களுக்கு உரையாற்ற அன்போடு அழைக்கிறோம். வாழ்க வளமுடன் அம்மா.
Thank you very much madam. கேக்குதா?
கேக்குதுமா.
ஓகே. பிரமிடு ஆன்மீக மன்ற இயக்கம் ஸ்தாபகர் பிரம்மர்ஷி பத்ரிஜி அவர்களுக்கும் வேதாதி மகர்ஷி அவர்களுக்கும் என்னுடைய வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு இந்த வாய்ப்பை எனக்கு கொடுத்த இந்த மன்றத்தினவருக்கு என்னுடைய நன்றியும் வணக்கத்தையும் நான் சொல்லிக் கொள்கிறேன். My dear masters, பிரமிடு ஆன்மீக மன்ற இயக்கம் இது 40 வருடங்களுக்கு முன்னாடி பிரம்மர்ஷி பத்ரிஜியால் இயக்கப்பட்டது. இது உலக அமைதிக்காக 5 விஷயங்களை தொடர்ந்து 40 வருஷங்களை செய்து கொண்டு வருது. அந்த 5ம் என்னவென்றால் தியானம், சுவாத்தியாயம், சஜ்ஜன சாங்கத்தியம், வெஜிடேரியனிசம் அண்ட் பிரமிட் எனர்ஜி. தியானம் என்றால் எத்தனையோ வகையான தியானங்கள் இருக்கு. அதில் ஆனாபானசதி தியானம் புத்தர் சொன்னது, மூச்சின் மேல் கவனம். இந்த தியானத்தை நாங்கள் செய்வது மட்டுமின்றி அனைவருக்கும் இதனை நாம தெரிவிக்கிறோம். ஏன்னா நாம தியானம் செய்தால் மட்டுமே நம் மனம் என்பது செம்மை அடையும். மனம் செம்மை அடைந்தால் மட்டுமே ஒரு எனர்ஜி என்பது, பிரபஞ்ச சக்தி என்பது நம்மளால் வாங்கி கொள்ள முடியும். அதனோடு நாம் யாரு, என்ன, ஏது, இங்க பிறவி ஏன் எடுத்தோம், நான் யார் என்ற கேள்விகள் அனைத்துக்கும் இங்கே நாம் தெரிந்து கொள்ளலாம். முதலில் நாம் அமைதி அடைந்தால் மட்டுமே மற்றது அனைத்தையும் நம்மளால் செய்ய முடியும். பிரபஞ்ச சாந்தினா பிரபஞ்சத்தில் இருக்கிறது எல்லா ஜீவராசிகளும். நாம் அமைதியோடு இருந்தால் மட்டுமே உலகத்தில் அந்த சாந்தி என்பது நிறுவப்பட முடியும். அதனால் இந்த தியானத்தை தொடர்ந்து செய்வதன் மூலம் நமக்கு என்ன கிடைக்கிறது? தியானம் என்பது சகல ரோகஹாரிணி, அதாவது அனைத்து வியாதிகளையும் போக்கிக் கொள்ள முடியும். அனைத்தும்னா தலைவலியில் இருந்து கேன்சர் வரைக்கும் அனைத்தையுமே நாம எந்த விதமான மருந்து மாத்திரைகள் இல்லாமல் தியானம் செய்வதின் மூலம் நம்மளால் நீக்கிக் கொள்ள முடியும். அப்படியானா எஸ் my dear masters, ஒரு 5-6 வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு டிபி வந்தது. என் கணவர் வந்து ஒரு மருத்துவர். இருந்தாலும் நான் எந்த மருந்து மாத்திரையும் எடுத்துக்கொள்ளல. இந்த பிரமிட் சக்தியையும் தியானத்தையும் நம்பி என்னுடைய டிபியை நான் போக்கிக் கொண்டேன். இது உண்மை. தியானம் சகல போககாரிணி. வாழ்க வளமுடன் சொல்றீங்க. வாழ்க வளமுடன் எது வளம்? ஆரோக்கியமாக இருப்பது முதல் வளம். அந்த ஆரோக்கியமே இல்லைன்னா இந்த பூமியில நாம இந்த உடல் பிறவி எடுத்து எதையும் நம்மளால் சாதிக்க முடியாது. அந்த ஆரோக்கியம் நமக்கு தருகிறது. அந்த ஆரோக்கியம் இருந்தாதான் நம்ம எந்த போகங்கள் வேண்டுமானாலும் இங்கே நாம் பெற்றுக்கொள்ளலாம். சோ தியானம் என்பது சகல போக காரிணி. நமக்கு என்னென்ன வேணுமோ அதை அனைத்தையும் இங்கே நாம் பெற்றுக்கொள்ளலாம். இது கேட்பதற்கு சிறிது வியப்பாக இருந்தாலும் நாம தியானத்துக்கு வரத்துக்கு முன்னாடி நமக்கு எத்தனையோ கோரிக்கைகள் என்பது இருக்கும். போகங்கள் என்பதற்கு அர்த்தங்கள் வேறு விதமாக இருக்கும். ஆனா எப்பொழுது நாம தியானத்திற்கு வந்து விட்டோமோ அதுக்கு நான் யார் என்ற பதிலை நாம தேடும் போது நமக்கு போகம் என்றால் எது, இந்த ஜனன மரண சக்கரத்தில் இருந்து நாம விடுபடுறது தான் நமக்கு முக்கிய ஒரு கொள்கையாக இருக்கும். ஸோ அதனை நோக்கி நம்முடைய பயணம் என்பது இருக்கும். தியானம் சச்ச ஞான பிரசாதினி, அதாவது சத்தியங்களையும் ஞானத்தையும் தரக்கூடியது இந்த தியானம். ஏன்னா தியானம் என்பது நமக்குள் இருக்கும் அந்த இறைவனை, அதாவது ஆன்மாவை, இறை தன்மையை நமக்குள் எழுப்பி விடுகிறது. அது விழித்து கொண்டால் நம்மளால் இந்த பூமியில் அமைதியாக நம்மளால் வாழ முடியும். சோ அதற்காக நாம தியானம் செய்ய வேண்டும். இந்த ஆன்மீக மன்ற இயக்கம் தொடர்ந்து இந்த தியானத்தை அனைவருக்கும் பரப்பிக் கொண்டிருக்கு. நெக்ஸ்ட் சுவாத்தியாயம். சுவாத்தியாயம் என்றால் புத்தகங்களை படித்தது, அதாவது ஆன்மீக விஞ்ஞானத்தை தரக்கூடிய, ஆன்ம ஞானத்தை தரக்கூடிய புத்தகங்களை படித்தது. பத்ரிஜி எத்தனையோ புத்தகங்கள் எழுதியிருக்கிறார். அது மட்டுமின்றி உலகத்தில் யார் எந்த மொழியில் இந்த ஞானத்தை தருகிறார்களோ அவை அனைத்தையும் படிக்க வேண்டும் என்று அவர் எத்தனையோ புத்தகங்களை ரெஃபர் பண்ணியிருக்கிறார். புத்தகங்களின் மூலம் நமக்கு ஒரு புத்தகம் ஒரு பிறவி எடுப்பதை நமக்கு தடுத்த முடியும். ஏன்னா அனைத்துமே நம் அனுபவங்கள் மூலமாக ஞானம் பெறுவதென்றால் அனைத்து அனுபவங்களும் நாமளே பிறவி எடுத்து பெறணும்னா 10,000 பிறவிகள் கூட பத்தாது. அதுவே நாம ஒரு புத்தகம் படித்ததன் மூலம் அவங்க ஒரு வாழ்நாள் முழுவதும் அவங்களுடைய ஞானத்தை நாம சிறிது காலத்திலேயே அதை நாம பெற்றுக்கொள்ளலாம். அதற்காக சுவாத்தியாயம் என்பது நம்மளுடைய மோட்சத்துக்கும் அது ஒரு ஷார்ட்கட்டாக இருக்கும். சோ அதனை வலியுறுத்திருக்கிறார்கள். மூன்றாவது சஜ்ஜன சாங்கத்தியம், அதாவது தியானம் செய்து இந்த சத்தியத்தை ஞானத்தை தெரிந்து கொண்டவர்களுடன் நாம் எப்பவும் அந்த சாங்கத்தியோடு இருக்கணும். இப்ப நம்ம ஜூம்ல எத்தனை பேர் இருக்கிறோம், இது ஒரு சஜ்ஜன சாங்கத்தியம். இந்த மாதிரி அனைத்தையும் கேட்பது, நமக்கு தெரிந்ததை அனைவருக்கும் சொல்வது, நம் தியான அனுபவங்களை பிறருடன் பகிர்ந்து கொள்வது, இதை அனைத்தையும் இங்கே இருக்க வேண்டும். அதுக்கப்புறமா வெஜிடேரியனிசம். இந்த உலகத்தில் நாம் மாத்திரம் கிடையாது, எத்தனையோ ஜீவராசிகள் இருக்கு. அனைத்து ஜீவராசிகளையும் நாம பாதுகாக்க வேண்டும். எத்தனையோ உயிரினங்கள் இருக்கும் போது இந்த மனுஷன் என்பது அதை அனைத்துக்கும் ஒரு பாதுகாப்பு தரக்கூடிய ஒரு நிலையில் இருந்தும் கூட அதனை அதுவும் உணவுக்காகவும் பசிக்காகவும் ருசிக்காகவும் ஒரு பணம் சம்பாத்தியத்துக்காகவும் பிற உயிரினங்களை கொல்வதென்பது மகா மகா பாவம். கண்டிப்பாக நாம புலாலை விட்டுவிட வேண்டும். இந்த வெஜிடேரியனிசம் பத்தி இந்த பிரமிட் ஆன்மீக மன்றம் மிக சிறப்பாக உலக அளவில் அனைவருக்கும் தெரிவித்துக் கொண்டிருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் இல்லை எந்த பப்ளிக் ஹாலிடேஸ் இருந்தாலும் அங்கே அனைத்தையும் எப்பொழுதும் இந்தியா முழுக்க இந்த வெஜிடேரியன் ரேலிஸ் என்பது நடத்தப்பட்டுகிறது. அதன் மூலமாக அனைவருக்கும் ஒரு விழிப்புணர்வு ஊட்டத்தான் போலீஸ் பர்மிஷன் வாங்கி கொண்டு 2 கிலோமீட்டர்ல இருந்து 5 கிலோமீட்டர் வரைக்கும் நடந்தே கோஷங்கள் போட்டு அனைவருக்கும் பிளாம்ப்ளெட் கொடுத்து தெரிவிப்பது என்பது இங்கே ஒரு முக்கியமான விஷயமாக இருக்கு. அது மாத்திரம் கிடையாது, இந்த வெஜிடேரியனுங்க நாம ஏன் இருக்கணும், ஏன் நம்ம புலாலை மறுக்கணும்? புலால் என்பது பல காலங்களாக பல தலைமுறைகளாக நாம் எல்லாம் சாப்பிட்டு கொண்டுதானே இருக்கிறோம். இப்ப ஏன் சாப்பிடக்கூடாது என்ற ஒரு சாதாரண கேள்வியில் இருந்து மனுஷன் உடலுக்கு எந்த விதமான உணவு என்பது சரியானது, அது சாத்விகமான உணவாக இருக்கணும். சாத்விகமான உணவு எடுத்துக்கொண்டால் மட்டுமே நம்முடைய சிந்தனைகள், செயல்கள், பாவனைகள் அனைத்தும் சாத்விகமாக இருக்கும். அந்த ராட்சச தன்மையிலிருந்து நம்ம விடுவித்துக் கொள்ளணும். இன்னும் சயின்ஸ் என்ன சொல்லுதுன்னா, இந்த உடலுக்கு, அதாவது நம்மளுடைய உடல் அமைப்பு என்பது சாத்விக உணவு எடுத்துக்கொள்வதற்கு ஏதுவாகத்தான் இருக்கிறது. அதாவது ஒரு காரு அது பெட்ரோல்ல ஓடணுமா இல்ல டீசல்ல ஓடணுமா என்பது அதுல குறிக்கப்பட்டு இருக்கும். பெட்ரோல்ல ஓடுற காருக்கு டீசல் போட்டா அது கொஞ்ச நாள் நல்லாதான் இருக்குமே தவிர அது வரவேண்டிய அந்த லாங்விட்டி, அந்த லைஃப் என்பது இருக்காது. அதே மாதிரி தான் நாமும் கூட இயற்கையால் இந்த சைவ உணவு சாப்பிடுற ஒரு அமைப்போடு, அந்த உடல் அமைப்போடு தான் நாம் இருக்கிறோமே தவிர அது தவறாக தெரியாமல் எந்த காலத்திலேயோ நமக்கு இந்த விளைச்சல் அதெல்லாம் தெரியாத ஒரு காலத்தில், நம் பழமையான ஆதி காலத்தில் வந்த இந்த பழக்கத்தை இந்த நாகரிகத்தில் நாம் இந்த நூற்றாண்டில் இதனை இன்னும் கூட தொடருவது என்பது சரியானது கிடையாது. ஸோ அதற்காக இந்த வெஜிடேரியனிச பத்தி மிக விரிவாக அனைவருக்கும் தெரிவிப்பது என்பது இருக்கு. அதுக்கப்புறமா பிரமிட் பவர், என்னுடைய பேக்ரவுண்ட்ல நீங்க பார்த்திருப்பீங்க. இது ஒரு பிரமிடு, இது பெங்களூர்ல நிறுவப்பட்டிருக்கு. 160 by 160. இதுல 5000 பேர் ஒரே தடவை இங்கே உட்கார்ந்து நாம தியானம் செய்யலாம். பிரமிடு என்றாலே எல்லாருக்குமே ஒரு சின்ன சந்தேகம் என்பது இருக்கு. பிரமிடுக்குள்ள எல்லாமே சடலங்கள் தான் வைப்பாங்க, அது மம்மிஃபிகேஷனுக்காக அந்த மம்மிஸ் தானே எடுக்கப்பட்டிருக்கு. அந்த மாதிரி ஒரு பிரமிடை இவங்க ஏன் தியானத்துக்கு உபயோகிக்கிறாங்க? My dear friends, நமக்கு பிரமிடுனாலே முதல்ல ஞாபகம் வர்றது ஈஜிப்ட் பிரமிடு. ஈஜிப்ட்ல நாம எல்லாருமே பார்த்திருப்போம், அந்த 3 பெரிய பிரமிடு இருக்கும். அந்த 3 பெரிய பிரமிடு எதிலேயும் மம்மிஸ் என்பது கிடைக்கல. அந்த பிரமிடுல சுத்தி ஒரு 300 பிரமிடுகள் இருக்கு. 10 by 10, 20 by 20, 30 by 30, இந்த சின்ன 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 பிரமிடுகள் இருக்கு. அதுல அனைத்தும் மம்மிஸ் கிடைக்கப்பட்டதே தவிர இந்த பெரிய பிரமிடுகளிலே மம்மிஸ் என்பது இல்லை. சடலங்களுக்காக அது கட்டப்படவில்லை. இப்ப நாம உலக அதிசயங்கள்னு பார்த்தா நான் காலத்துக்கு ஏற்றவாறு அந்த அதிசயங்கள் என்பது மாறிக்கொண்டே வருது. ஒரு காலத்தில் ஒரு கட்டிடம் அதிசயமாக இருக்கலாம், இன்னொரு காலத்தில் அது இல்லாமல். ஆனால் தொடர்ந்து அந்த நாளில் இருந்து இந்நாள் வரைக்கும் அந்த உலக அதிசயம் என்ற அந்த ஸ்தானத்தை தக்க வைத்துக் கொண்டிருப்பது இந்த ஈஜிப்ட் பிரமிடுகள். அது ஒரு இன்ஜினியரிங் மார்வல். இப்போ இருக்கிற சிவில் இன்ஜினியர்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, இப்போ இருக்கிற மாடர்ன் டெக்னாலஜியை வச்சு கூட அந்த மாதிரி பெரிய பெரிய பிரமிடுகள் இன்னைக்கு கூட கட்ட நம்மளால முடியாது. அப்போ அந்த காலத்தில் இந்த மாதிரி ஒரு பெரிய கட்டடங்கள் எப்படி கட்டாங்க, அது வெறும் இந்த சடலங்கள் வைப்பதற்காக அல்ல என்பது ஒரு காமனான ஒரு ஆன்சர். அதற்காக இவ்வளவு பெருசு கட்ட வேண்டிய அவசியம் இல்லை, அது அதற்காக கட்டப்படவும் இல்லை. இப்போ பிரமிடுகள் எதற்கு? பிரமிடு என்பது 4 பக்கமும் 4 கோணங்களோடு இருக்கும். அதாவது 4 ஆங்கிள்ஸ். அந்த ஆங்கிள் என்பது 51 degrees 52 minutes என்ற ஆங்கிள் இருக்கும். இந்த ஆங்கிளுடைய சிறப்பு என்னன்னா, நம்மளை சுத்தி இயற்கை சக்தி என்பது இருக்கு. அந்த பிரமிடு அங்க வைக்கும் போது அந்த இயற்கை சக்தி என்பது தானாகவே அதை ஈர்த்து கொண்டு இருக்கும். நம்ம ஒரு பிரமிடு சின்னதாக கூட நம்ம டேபிள் மேல வச்சுக்கிட்டா அங்கே ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி, அங்க ஒரு இயற்கை சக்தி என்பது அங்க இருந்து கொண்டே இருக்கும். அந்த மாதிரி அந்த பிரமிடுக்குள்ள நாம உட்கார்ந்து தியானம் செய்யும் போது அந்த தியான நிலை என்பது நமக்கு மும்மடங்கு வேகமாக நமக்கு வருகிறது. நாம 10 ஆண்டுகளிலே நாம பெற வேண்டிய ஒரு நிலையை அந்த பிரமிடுகள் மூலம் நாம அந்த சக்தியை பயன்படுத்துவதன் மூலம், அந்த பிரமிடுல உட்கார்ந்து தியானம் செய்வதன் மூலம் நாம எளிதில் சீக்கிரமாக அந்த தியான நிலையை நம்மளால் அடைய முடியும். அதற்காக இந்த பிரமிடுகள் என்பது இருக்கு. நம்ம இந்தியாவுல பாத்தீங்கன்னா இதுவரைக்கும் 60,000க்கும் மேற்பட்ட பிரமிடுகள் என்பது இருக்கு. நம்ம தமிழ்நாட்டிலேயே 100க்கும் மேற்பட்ட பிரமிடுகள் என்பது இருக்கு. இப்ப நீங்க பாக்குறீங்களே, இது வந்து பெங்களூர்ல இருக்கு, இது 160 by 160ன்னு சொன்னேன். அதே மாதிரி ஹைதராபாத்ல ஒண்ணு பெருசு இருக்கு, ராஜமன்றியில ஒண்ணு இருக்கு. கூடிய சீக்கிரம் நம் தமிழ்நாட்டில் கூட இதே மாதிரி ஒரு பெரிய பிரமிடு என்பது வாணியம்பாடி கிட்ட இருக்கிற அகத்தியர் மௌன தியான ஆசிரமத்தில் இதே மாதிரி ஒரு பெரிய பிரமிடு என்பது வரப்போகுது. ஸோ my dear masters, உலக அமைதின்னா உலகத்தில் ஒவ்வொரு தனி மனிதனும் அமைதியாக இருக்கும் போது கண்டிப்பாக உலக அமைதி என்பது தானாகவே வரும். எத்தனை நாடுகள் இருந்தாலும், அதுல எத்தனை மாநிலங்கள் இருந்தாலும், அந்த மாநிலத்துல இருக்கிறது கூட மக்கள் தான். அந்த மக்கள் அமைதியாக இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக அந்த அமைதி என்பது, ஒவ்வொரு மனிதனும் அமைதியாக இருக்கும் போது உலக அமைதி என்பது தானாகவே வரும். உலக அமைதிக்காக தியானம் எதற்குன்னா, நமக்குள் இருக்கும் இந்த அரிஷட் வர்க்கங்கள், அதாவது காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், ஆச்சரியம், இந்த குணங்கள் அனைத்துமே நம்ம கண்ட்ரோல்ல இருக்கும். எந்த குணத்துல நாம இருக்கிறோம், நம்ம எப்படி செயல்படுறோம், நாம எந்த மாதிரி சிந்திக்கிறோம், நம்ம கோரிக்கைகள் என்ன, ஆசைகள் என்ன, அது மோகங்களாக மாறாமல் இங்கேயே நாம் அதனை ஒரு விழிப்புணர்வோடு இருக்கும் போது நமக்குள்ளே அந்த சாந்தி என்பது தானாகவே உண்டாகுகிறது. நம் வாழ்க்கை மேல் நமக்கு ஒரு திருப்தியும் ஆனந்தமும் இருக்கும் போது அந்த குடும்பங்கள் என்பது அந்த மகிழ்ச்சியில் இருக்கும் போது நமக்கு வேற எந்த விதமான தேடலும் இருக்காது. நமக்கு பல கேள்விகள் இருக்கு. இந்த பூமியிலே இத்தனை பேர் இருக்கும்போது எல்லாருடைய வாழ்க்கையும் ஒரே மாதிரி இல்லை. எல்லாருடைய வாழ்க்கையும் ஏன் ஒரே மாதிரி இல்லை? கடவுள் படைப்பில் ஏன் இத்தனை வித்தியாசங்கள்னா அதுக்கு பல காரணங்கள் இருக்கு. விஸ்வத்தில் பல நியமங்கள் இருக்கு. இதோடு சேர்த்து நாம செஞ்ச கர்மா என்பது இருக்கு. அந்த விஸ்வ நியமங்களை பொறுத்து, நம்மளுடைய கர்மாக்களை பொறுத்து நமக்கு இந்த பிறவியில் நமக்கு என்ன வேணும் என்பது நமக்கு நாமே தேர்ந்தெடுத்து இங்கே வந்திருக்கிறோம். நம் வாழ்க்கை என்பது அது நம் கையில் இருக்கு. We are the responsible for our life. இது வேற யாரோ எழுதினதோ நம்ம மேல் திணிக்கப்பட்டதோ இல்லை. இது நாம் தெரிந்து கொண்டால் இந்த வாழ்க்கையை நாம் அமைதியாகவும் சாந்தியாகவும் நம்மால வாழ இயலும். இதற்காகத்தான் இந்த மையம் 40 வருடங்களாக சேர்ந்து கொண்டு இருக்கு. இதுல பல ஆசிரமங்களும், அதாவது பெரிய பெரிய கஷேத்திரங்களும் உருவாக்கப்பட்டு இருக்கு. இங்கே அனைவரும் வந்து இந்த தியானத்தை இலவசமாக கற்றுக்கொள்ளலாம், இதனை பயன்படுத்தி கொள்ளலாம். இது ஆனாபானசதி தியானம் இதனையே ஏன் நாம செய்கிறோம்னா, புத்தர் காலத்திலேயே 108 தியான முறைகள் என்பது இருந்தது. புத்தர் 108 தியானத்தையும் செஞ்சு அது அனைத்திலையுமே சிறந்தது இந்த ஆனாபானசதி தியானம் என்று சொல்லி அதனையே அவர் தன் வாழ்நாளில் அதனை பரப்பினார். சோ நாம மறுபடியும் எந்த தியானம் சிறந்ததுன்னு தேட தேவையில்லை. ஏன்னா அவர் சொல்லி அவர் எல்லாமே பிரயோகமா பார்த்து இதுதான் சிறந்ததுன்னு சொல்லிட்டு போனதுனால இது வந்து ரிசல்ட் ஓரியன்ட் நிஜமாவே. ஏன்னா இது 20 வருஷமா நாங்க செய்யறப்போ அதனுடைய பலன் என்ன என்பது எங்களுக்கு நல்லாவே தெரிகிறது. தியானத்துக்கு வரத்துக்கு முன்னாடி, தியானத்துக்கு வந்ததுக்கு அப்புறம்னு எங்க வாழ்க்கை இரண்டு பாகமாக இருக்கிறது. தியானத்துக்கு வரத்துக்கு முன்னாடி எல்லாருக்கும் இருக்கிற மாதிரி தான் ஆத்திரங்கள் இருக்கு, ஆவேசங்கள் இருக்கு, கோபங்கள் இருக்கு, பல உடல் உபாதைகள் இருக்கு, கோரிக்கைகள் இருக்கு, எதையோ நிறைவேறவில்லை என்ற ஒரு ஆதங்கம் இருக்கு, ஒரு டென்ஷன் இருக்கு. இது அனைத்தும் சேர்த்து என் வாழ்க்கை என்பது எப்படி இருந்ததுன்னு எனக்கு தெரியும். இங்கே வந்த பிறகு இதனெல்லாம் ஏன் இப்படி இருக்கு, இதுக்கு காரணம் என்ன, எல்லா ஏன் அனைத்துக்கும் ஒரே மாதிரி இல்லை, இதுல நாம என்ன செய்யணும், இது எப்படி புரிஞ்சுக்கணும், இதுல இருந்து நமக்கு என்ன தெரியணும், கவலைப்படுறதுக்கோ சோகம் படுறதுக்கோ எதுவுமே இல்லாத ஒரு நல்ல வாழ்க்கை என்கிட்ட இருந்தாலும் நான் அது வரைக்கும் சந்தோஷமாகவே இல்லை. எப்போ தியானத்துக்கு வந்தேனோ, இந்த புரிதல் என்பது எனக்கு இருந்ததோ, அந்த புரிதலுக்கு அப்புறம்தான் என் வாழ்க்கை ஸ்வர்க்கமாக இருக்கிறது. எனக்கு தரப்பட்ட அனைத்தும் என் நன்மைக்காகவே இருக்கிறது. இதுல நான் எவ்வளவு சந்தோஷமாக இருக்க முடியும் என்பது இந்த தியானத்தின் மூலமாகவும் இயற்கை ஆற்றல் மூலமாகவும் இந்த ஞானத்தின் மூலமாகவும் நான் தெரிந்து கொண்டேன். My dear friends, இந்த பூமியிலே நாம ஆனந்தமாக வாழணும்னா ஞானத்தினால் மட்டுமே முடியும். நம்ம தலைவர் கூட சொல்லியிருப்பாரு, ரஜினிகாந்த், குழந்தை ஞானி தவிர இங்க சுகமா இருப்பது வேற யாருன்னு. குழந்தையாக இருக்கும் போது அந்த சந்தோஷம் இருக்கும். அதுக்கப்புறம் ஞானம் அடைந்து ஞானி ஆனால் மட்டுமே இந்த பூமியில் நாமும் கூட ஒரு குழந்தை மாதிரி சந்தோஷமாகவும் சுதந்திரமாகவும் எந்தவித கவலையும் இல்லாமல் நாம வாழும் போதுதான் இந்த உலக அமைதி என்பது தானாகவே வரும். உலக அமைதிக்காக பாடுபடணும்னா முதல்ல நாம அமைதியாகணும். அதற்கப்புறம் அனைவரும் அந்த அமைதி மார்க்கத்து வருவதற்காக செய்ய வேண்டிய அனைத்து பிரச்சாரங்களையும் செய்யணும். இதில் வேதாத்ரி மகர்ஷி அவர்கள் நிறைய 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 ஞானத்தை கொடுத்திருக்கிறாரு. இன்னும் சொல்ல போனா வேதாத்ரி மகர்ஷி ஆசிரமம் அந்த வாழ்க வளமுடன் அந்த பேரு அதை கேட்ட உடனே நமக்குள் ஒரு பூர்ணத்துவம் வருகிறது, நமக்கு ஒரு முழுமையை அடைகிறோம். எது வளமுடன் வாழ சொல்லி நாம் இருக்கிறதோட இல்லாம மற்றவர்களையும் அதை சொல்லும் போது, வாழ்க வளமுடன் சொல்லும் போது, ஓ நமக்காக இது சொல்றதுக்கு ஒருத்தராவது நம்ம கூட இருக்கிறாங்களே என்ற ஒரு பூரிப்பும் ஒரு நிம்மதியும் ஒரு முழுமை அடைந்த ஒரு ஃபீலிங்கும் இருக்கிறது. ரெண்டாவது, வேதாத்ரி மகர்ஷி அவர்கள் ஸ்பிரிச்சுவல் ரியாலிட்டி என்ற ஒரு அனிமேஷன் 40 மினிட்ஸ் அதனை தமிழாக்கம் செய்து தமிழர்கள் அனைவருக்கும் கொடுத்தவர் அவர்தான். அது உருவாக்கினது என்னமோ பிரமிடு ஆன்மீக மன்றம் தான், ஆனா அது இங்கிலீஷ்ல இருந்தது. ஆனா அதில் தமிழாக்கம் செய்து அனைவருக்கும் கொடுத்தது வேதாத்ரி மகர்ஷி அவர்கள். அவர்களுக்கு எங்க அமைப்பின் சார்பாக எப்பொழுதும் எங்க வணக்கங்களையும் நன்றிகளையும் நாங்க தெரிவித்துக் கொள்கிறோம். இது இதுதான். இது யாரு செஞ்சாங்க, எதுக்கு செஞ்சாங்க அதெல்லாம் கிடையாது. எங்கே நல்லது இருந்தாலும் அதனை எடுத்துக்கொண்டு அது அனைவருக்கும் கொடுக்கணும் அன்ற அந்த பாதை இருக்கிறது. இப்ப கூட பாருங்க, நீங்க வேதாத்ரி மகர்ஷியினுடைய இந்த நன்னாளை, சாரி நன்னாளைன்னா அவரு சமாதியான இந்த நாளை நீங்க வந்து அனைவரோடும் கொண்டாடத்தான் நீங்க முயற்சி செஞ்சீங்க. எல்லாருமே வந்து அவங்களுடைய அமைப்பை பத்தியும் ஞானத்தை பத்தியும் அந்த அமைப்பு என்ன செய்கிறது என்பதை சமயத்துக்காகவும் ஆன்ம ஞானத்துக்காகவும் அவங்க செய்யற எல்லா சேவைகளை பத்தியும் தான் இங்க நீங்க சொல்ல இருக்கிறீங்க. அதுக்கே ஒரு பெரிய மனம் என்பது வேணும். அந்த மனம் என்பது எல்லாருக்கும் இல்லாமல் ஏன் இங்க ஸ்பிரிச்சுவாலிட்டியில இருக்குதுன்னா, அது சமயம் மூலமாகவும் ஆன்ம ஞானத்தின் மூலமாகத்தான் அந்த மனம் என்பது வருமே தவிர மற்றவர்களுக்கு வராது. இதுதான் இதனுடைய சிறப்பு. நாம இங்க அனைவருமே கூடி வேதாத்ரி மகர்ஷியை நாம வந்து போற்றுகிறோம் என்றால் அது நமக்கு இந்த ஆன்மீகம் கொடுத்த ஒரு மாபெரும், அதாவது ஒரு கண்ணோட்டம் என்று சொல்வோம், அந்த வியூ, அது ஆன்மீகத்தின் மூலமா தான் வந்தது, ஆன்மீகத்தின் மூலமாக தான் வரும். ஆன்மீகம் என்றால் தியானம் செய்து நாம இந்த உடல் இல்லை ஆன்மா என்று தெரிந்து கொண்டு, ஆன்மாவுடைய நோக்கம் லட்சியம் என்னன்னு தெரிந்து கொண்டு அதுக்கு ஏற்றவாறு நம்மளுடைய வாழ்க்கையை நாம் எடுத்துக்கிட்டு போறதுதான் ஆன்ம ஞானம். இந்த தியானத்துக்காகவும் ஆன்ம ஞானத்துக்காகவும் இந்த வெஜிடேரியன்ஸுக்காகவும் எல்லோருமே இதற்கு முயற்சி செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த வாய்ப்பளித்த அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு thank you friends.
நன்றிமா, நன்றி, மிக்க நன்றி. குறித்த நேரமைக்கு முடித்ததற்கு மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். அம்மா இன்னைக்கு உரையில நமக்கு 5 விஷயங்களை பற்றி மிக தெளிவா சொல்லியிருக்காங்க. தியானம், ஸ்வஜாலயம், சத்தியன சாங்கத்தியம், உயிர் கொல்லாமை மற்றும் பிரமிடு தியானம். அப்போ தியானம்னா சகலபோக நிவாரணி அப்படிங்கறது சொல்லியிருக்காங்க. எந்த ஒரு இடத்துலையும் எந்த ஒரு அமைப்பிலையுமே மனம் வந்து ஒரு அமைதி பெற்றால் மட்டுமே அந்த அமைப்போட நம்ம வந்து நிலைச்சு இருக்க முடியும். அடுத்தது அந்த புத்தகம் என்றால் என்ன அப்படின்னு கேட்டா நம்ம வந்து ரொம்ப அழகா சொன்னாங்க. அதாவது ஒரு மனிதர் வந்து தன் வாழ்நாள் முழுத அடைந்த ஒரு ஞானத்தை ஒரு சிறிய புத்தகம் மூலமாக நமக்கு வந்து அந்த சாரை மட்டும் பிழிந்து கொடுத்திருக்காங்க. அப்ப எப்பவுமே நம்ம வந்து அந்த ஞான புத்தகத்தோட இருக்கணும். அதே மாதிரி நம்ம ஞான மார்க்கத்தினருடன் சேர்ந்து இந்த சத் சங்கம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி எப்பவுமே இந்த சத் சங்கத்தோட சேர்ந்து இருந்தா நம்மளுடைய மனம் வந்து வெளியில போகாம இன்னும் மீண்டும் ஆழமாக இதற்குள் பயணிக்க முடியும். அதை விட மிகவும் முக்கியமானது உயிர் கொல்லாமை. எல்லா உயிர்களும் இந்த உலகத்தில் வசிப்பதற்காகவும் ஞானத்தை அடைவதற்காகவும் தான் வந்திருக்கு. அந்த உயிரினுடைய வதை செய்து உயிரை நம்மளுடைய உணவிற்காக பயன்படுத்த கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல பிரமிடு தியானத்தினுடைய மிக ஒரு அற்புதமான பலன்களை ரொம்ப சொல்லியிருக்காங்க. அந்த 4 ஆங்கிள் 51 52 டிகிரி அந்த பிரபஞ்ச ஆற்றலை நமக்கு நல்லா ஈர்த்து கொடுக்கும் அப்படின்னும், 60,000க்கும் மேற்பட்ட பிரமிடுகள் இந்தியா முழுவதும் இருக்கணும், 100க்கும் மேற்பட்ட பிரமிடுகள் தமிழ்நாட்டில் இருக்கிறதுன்னும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அப்போ உலக அமைதி எதை சார்ந்தது அப்படிங்கிற ஒரு ஹைலைட்டான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டா, தனி மனித அமைதி அப்படிங்கிற நம்மளுடைய மகரிஷியோட கருத்தையும் இன்னும் ஆழமா சொல்லியிருக்காங்க. தனி மனித அமைதியே உலக அமைதி அப்படிங்கிறதையும் இன்னும் அம்மா ஆழமா சொல்லியிருக்காங்க. அம்மா அவர்களை வாழ்க வளமுடன் வாழ்த்தலாம். அனைவரும் துரிய நிலைக்கு வந்துடலாம். PMC அமைப்பும் உலக அமைதியும் என்ற தலைப்பில் 20 நிமிடங்களில் சிந்தனை உரை வழங்கிய அம்மா அவர்களும் இந்த அமைப்பில் உள்ள அனைத்து அன்பர்களும் அவர்கள் குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் அருட்பேராற்றலின் கருணையினால் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர்புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். மிக்க நன்றி அம்மா. வாழ்க வளம், வாழ்க வளம், வாழ்க வளமுடன்மா. அடுத்தது சங்கீதா.